श्रीशैलेशदयापात्रं धीपत्र्यार्निगुणार्णवं यतीन्द्रप्रवणं वन्दे रम्यजामातरं मुनिं। लक्ष्मीनाथसमारम्भां नाथयां यामुनमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्परां। यो नित्यमच्युतपदाम्बुजयुग्मरुग्मव्यामोगतस्तैतराणि तृणाय मेने। अस्मद्गुरोर्भगवतोऽस्य दयैकसिन्धोः रामानुजस्य शरणं शरणं प्रपद्ये। मातापिता युवतयस्तनया विभूतिसर्वं यतेन नियमेन मदन्वयानाम् आद्यस्तनकुलपतेर्वकुलाभिरामं श्रीमत्तदङ्घ्रियुगलं प्रणमामि मूर्ध्ना। भूतं सरश्च मगधाग्भयपट्टनाथ श्रीभक्तिसागरकुलशेखरयोगिवागान् भक्ताङ्गुरेव परकालयतीन्द्रमिश्रां श्रीमत्पराङ्कुशमुनिं प्रणतोऽस्मि नित्यम्। ஆழ்வார் ஜீயர் திருவடிகளே சரணம். பேயாழ்வார். பேயாழ்வார் மயிலாப்பூரில் ஆதிகேசவ பெருமாள் கோவிலின் கிணற்றில் ஒரு குவளை பூவில் ஐப்பசி மாதம் பூதத்தாழ்வார் அவதரித்த மறுதினமான சதய நட்சத்திரத்தில் அவதரித்தார். திருமாலின் நந்தகம் என்னும் வாளின் அம்சமாகத் தோன்றியவர் பேயாழ்வார். கல்வியில் சிறந்த இவர் எம்பெருமானிடத்தில் அளவிடாத அன்பு கொண்டு திவ்ய ஸ்தலங்கள் தோறும் சென்று வழிபட்டு வந்தார். முக்தி பக்தி நிலையில் இவர் பித்தனை போன்று நடந்து கொள்வார். திடீரென்று சிரிப்பார், அழுவார், ஆடி பாடி மகிழ்வார். அவருடைய விசித்திரமான நடவடிக்கைகளைக் கண்டு இவருக்கு பேய் பிடித்து விட்டது என்றே அனைவரும் நினைத்தார்கள். இதனை அவர் பேயாழ்வார் என்று அழைக்கப்பட்டார். பேயாழ்வார் வாழ்ந்த காலத்திலேயே திருமழிசை ஆழ்வார் வாழ்ந்தார். அதற்கு முன் அவர் சிவவாக்கியன் என்ற சிவபக்தராக இருந்ததாகச் சொல்லப்படுகிறது. இருவரும் அருகிலேயே வசித்து வந்தனர். அப்போது இவரிடத்தில் விஷ்ணு ஹம்சம் இருப்பதை உணர்ந்த பேயாழ்வார் இவரை வைணவ அடியாராக மாற்ற எண்ணி பெருமாளின் மகிமைகளை எல்லாம் வைணவத்தின் பெருமையையும் எடுத்து கூறினார். இறுதியில் சிவவாக்கியர் வைணவராகி பேயாழ்வாரின் சீடராகவும் ஆனார்.
இது போன்ற வேத புராண இதிகாச தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.